ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் அப்படிங்கக்கூடிய இந்த அமைப்பு, இந்த பயங்கரவாத அமைப்பை குறித்து அது வந்து இப்போ தமிழ்நாட்டில் அடிக்கடி உச்சரிக்கக்கூடிய பெயராகவும் பேப்பரில் வரக்கூடிய செய்தியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அமைப்பு சம்பந்தமாகத்தான் இன்றைக்கு மீண்டும் இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்னென்னு பார்த்தா, அந்த ஹிஸ்புத் தாஹிரினுடைய ரகசிய கூட்டங்கள் மற்றும் ரகசிய பயிற்சி அளித்தது தொடர்பாக அது அது தொடர்பாக சம்பந்தமாக போலீஸ்காரர்கள் இன்றைக்கு வந்து ஒருத்தரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். அது தஞ்சாவூர், இது எகைன் வந்து இதே போல் தஞ்சாவூரில் தான் ஏற்கனவே ஒருவரையும் கைது செய்திருந்தார்கள். இப்பொழுதும் தஞ்சாவூரில் தான் ஒருத்தர் கைது செய்திருக்காரு. அவர் பேர் ஹமீது ஹுசேன். அதுபோல் இன்னும் ஒரு சில பேர்களை கைது செய்திருக்கிறார்கள். இப்போ அவங்களையெல்லாம் கைது செய்து விசாரணை செய்த பொழுது முக்கியமான ஒரு தகவல் இப்பொழுது அவங்களுக்கு கிடைத்திருக்கிறது. காஜா மொய்தீன், இந்த காஜா மொய்தீன் பற்றி ஏற்கனவே நம்ம இந்த செய்திகள் சிந்தனையிலே பலதும் பேசியிருப்போம். இந்த காஜா மொய்தீன் தான் நம்முடைய ஹிந்து முன்னணி நிர்வாகியாக இருந்த பாடி சுரேஷ் அவர்களை படுகொலை செய்ததும் இந்த காஜா மொய்தீன் தான். அதே போல் இந்த காஜா மொய்தீனுடைய கூட்டாளிகள் தான் எஸ்எஸ்ஐ வில்சனையும் கொலை செய்தவர்கள் அப்படிங்கக்கூடிய செய்திகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். இவர் தான் இவருடைய இவர் தான் இதற்கு பின்னாடி இருந்திருக்கிறார், இந்த காஜா மொய்தீன் தான் அப்படிங்கக்கூடிய செய்தி இன்றைக்கு வந்திருக்கிறது.
இந்த அமைப்பு வந்த உடனே இது இந்த தமிழ்நாட்டில் தான் அதிகம் இல்லை, திடீர்னு எல்லாரும் நாங்களே ஆச்சரியப்பட்டோம் அப்படின்னு அந்த நேரத்தில் இதை பற்றி பேப்பரில் வந்தது.
ஆமாம்
அப்போவே இதே செய்திகள் சிந்தனையில் நான் தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அமைப்பு இங்கே இல்லை அப்படின்னு முதல்ல அனுமானித்ததே போலீஸுக்குள்ளே அறியாமையின் உச்சம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரெண்டாவது, இதில் நீங்கள் இப்போ பரக்கூடிய ரீஜியன் தஞ்சாவூரில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தஞ்சாவூர்னு வரும்போது எனக்கு இன்னொரு விஷயம் இதோடு நம்ம தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ கோர்ட்டு கூட இந்த அறிவகம் இந்த முத்துத்தேவன்பட்டில் உள்ளதை திறக்கணும், ஏன்னா இதில் டைரக்டாக வந்து பிஎஃப்ஐயோடது இதில் பேர் இல்லை அப்படின்னு ஒரு புரட்சி தீர்ப்பெல்லாம் கோர்ட்டு கொடுத்தது.
ம் ஆமாம் இல்லை ஆமாம்
ஆனால் அந்த அறிவகத்திலிருந்து பலர் ட்ரெயினாகி வந்து பல செயல்களில் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டது பல கேஸில் இருக்குது. ஆனால் பிஎஃப்ஐ பேர் டைரெக்டாக லிங்க் பண்ணலையா, அப்போ நான் தனியாகவே அதை சீல் பண்ணிட்டு போங்க. ஆனால் இப்படி வந்து நீதிமன்றம் ஒரு புரட்சி தீர்ப்பை கொடுத்து அதை திறக்க வச்சது. அந்த அறிவகம் முத்துத்தேவன்பட்டியில் ஆரம்பிப்பதற்கு முன்னோடியாக அது முதலில் ஆரம்பிக்கப்பட்டது எங்கே அப்படின்னு சொன்னோன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் திருப்பனந்தாளில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அன்பகம்ங்கக்கூடிய பேரில் தான் முதல்ல குலாம் முகமதுங்கிறவர் அதை ஆரம்பிக்கிறார்.
ஆமாம் பேரில் ஆரம்பிச்சு
இப்போ குலாம் முகமது அதை ஆரம்பித்த உடனே அதுக்கப்புறம் அங்கே அவருக்கு லாஜிஸ்டிக் இஷ்யூ வந்த உடனே பெரிய இடம் கிடச்ச உடனே இங்கே மாத்துறார். ஸோ இந்த மாதிரியான பயங்கரவாத பயிற்சிகள் இந்த இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறதுங்கக்கூடியதை காலங்காலமாக நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். ஆனால் இது என்னை பொறுத்தவரை இது வந்து ஒரு புதிய நியூஸோ ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய நியூஸோ இல்லை. இது இப்படி ஒன்று நடக்காமல் இருந்தால் அது அதிர்ச்சி. அடுத்தது நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இதில் காஜா மொய்தீனோட தொடர்பு. பாடி சுரேஷ் அவர்கள் கொலை செய்யப்பட்ட வழக்கில் காஜா மொய்தீனுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடிய நேரத்தில் இது வந்து ஒரு ஆபத்தில் முடியும் இந்த ஜாமீன்னு நம்ம இன்னைக்கு சொன்னோம். இதே காஜா மொய்தீனுக்குள்ள கூட்டாளிகள் அப்புறம் கொல்றாங்க எஸ்எஸ்ஐ வில்சனை.
வில்சனை கொல்றாங்க.
அது என்னென்னா போலீஸுக்கு ஒரு மெசேஜ் ஆகுது.
அப்புறம் கைது செய்யப்படுறாரு இவர் வந்து வடக்க பண்ணி இவரை திகார் ஜெயிலில் வச்சுருந்தாங்க. திகார் ஜெயிலிருந்து இவர் அங்கேருந்து புழலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஏன் புழலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்? அப்போ இவரை புழலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண பலர் அழுத்தம் கொடுத்ததாக நமக்கு செய்தி வந்தது. பின்னணியில் யார் இருந்தாங்கங்கிறது என்ஐஏ இப்போ தெளிவாக விசாரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இடையில வரக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தாச்சுன்னா, ஏற்கனவே இதே அமைப்பை பற்றின ஒரு செய்தி வரும்போது பல திட்டங்கள் எல்லாமே நம்ம புழல் சிறையில் தான் தீட்டப்படுகின்றன, அங்கிருந்து தான் இது அனைத்தும் வழிநடத்தப்படுகின்றனங்கக்கூடிய செய்தி வருது.
திட்டப்பட்டதுன்னு. ஆமாம்
அப்போது இந்த சிறைத்துறையைச் சேர்ந்தவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அப்போ அந்த காவலர்களுக்கு என்ன நிர்பந்தம்? ஏற்கனவே இந்த புழல் சிறையில் வந்து போலீஸார் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போது ரத்த விளாரா போலீஸ்காரங்க இருக்கிறாங்க, இது ஒரு ஆர்கியூமெண்ட்டு தான் அப்படின்னா நேற்றே சிறைத்துறை அதிகாரி சொன்னார்.
ஆமாம்,
நான் சொல்கிறது ஜெயலலிதா ஆட்சியில்
கண்டிப்பாக. ஆமாம், அந்த சம்பவம் ப நடந்தது
என்னாச்சுன்னா, அதை ஹிந்து முன்னணிக்குள்ள ஆவணப்படத்தில் கூட நம்ம அந்த செய்தி வந்து இருந்தது.
விஷயத்தை போட்டிருந்தோம்.
எதுக்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இப்படி இந்த சிறைங்கக்கூடியது பல ஆண்டுகளாக இப்படி இருந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு கைதியை நீங்கள் இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவதற்கு தேவை என்ன? சுச்சுவேஷன் எப்படின்னு எல்லாருக்கும் தெரியுமே. உள்ள செல்ஃபோன்லேருந்து அம்புட்டும் இருக்குன்னு சொல்லி தான் நீங்கள் தான் பேப்பரில் அப்பப்போ போட்டுக்கிட்டு இருக்கீங்களே. அப்போது நம்ம திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம் தான். ஜெயிலுக்கு போகிறான், பெயில வாங்குறான், திருப்பி அடுத்த அஃபென்ஸை பண்ணுறான், திருப்பி போகிறான். சரி, இதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக என்னடான்னா அவன் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அவன் ஜெயிலில் எடு இருந்துட்டான், ஆனால் இனிமேல் அவனை விட்டுரு அப்படின்னு ப்ரீமெச்சூர் ரிலீஸ்னு வெளியில் விட்டுறது.
ஆமாம்,
அப்போ இந்த நாட்டின் அரசாங்கம் இந்துக்களின் மைய உயிரை மதிப்பதில்லை, அதானே அதுக்கு அர்த்தம்.
நிச்சயமாக.
அப்போ பயங்கரவாதத்தை வளர்க்கக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கிறனால இவ்வளோ பேர் இங்கே வந்து கடை சட்டை பண்ணுறான். அப்போ இந்த சூழலை ஏற்படுத்தக்கூடியது யார்? அப்போ இந்த நெட்வொர்க்கு, நான் சொல்கிற மாதிரி மதரசாக்கள் அது இதெல்லாம் தமிழ்நாட்டில் இருப்பதனால் இவனுக்கு ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஆள் கிடைக்கிது, எல்லா இடத்துலையும் ஆள் கிடைக்கிது. கன்னியாகுமரியில் ஆள் இருக்காங்கிறான், திண்டுக்கல்ல இருக்குங்கிறான், தமிழ்நாட்டில் எந்த திசையில் ஆள் இல்லை. அப்போ இந்த டெரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதை இவ்வளவு நாளும் தமிழக அரசு துலுக்க ஓட்டுக்காக அனுமதித்திருக்கிறது. இதில் ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, இதை எதிர்க்கக்கூடிய துலுக்கர்களுக்கு இன்னைக்கு வந்து அந்த சமுதாயத்தில் இருக்க முடியலை. இவனுங்க பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்தை ஏதாவது ரெண்டு பேர் கேள்வி கேட்டால் அவனை கொன்று போடுறான். இந்த கோயம்புத்தூரில் ஃபரூக்குன்னு ஒருத்தரை கொன்று போட்டாங்க. என்னடான்னா இவங்களை எதிர்த்து ஏதோ கேள்வி கேட்குறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, பயங்கரவாதத்தை ஆரம்பித்து ஆதரிச்சா தான் வந்து துலுக்கன். பயங்கரவாதத்தை ஏதாவது துலுக்கம் வந்து தட்டி கேட்டான்னா அவனை கொன்னுடுறான். அவனை கொல்றது நியாயமும் நியாயமும் படுத்துகிறது அந்த சமுதாயம். இது ஓப்பனாகவே ஃபேஸ்புக்கிலேயே கூட இந்த நியாயப்படுத்தக்கூடிய போஸ்ட் வருது. ஆனால் அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இப்படி ஒரு சூழல் தான் இன்று காஜா மொய்தீனுக்கு ஆள் சப்ளை பண்ணக்கூடிய கேந்திரங்கள் தமிழகத்துக்கு உருவாவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்போ அந்த சமுதாயத்தில் யாரை ஹீரோவாக பார்க்குறான்? எவன் குண்டு வைக்கிறானோ அவனை ஹீரோவாக பார்க்கலாம்.
அதனால் இது வந்து தமிழ்நாடு அரசு முழுக்க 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 இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுகவும் சரி திமுகவும் சரி துலுக்க ஓட்டுக்காக பயங்கரவாதத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டை காலந்தோறும் எடுத்து வருவதால் இப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்று தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இதை இந்த செய்தியில் நம்ம வந்து உறுதியாக தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ரெக்ரூட்மெண்ட்டு, ட்ரைனிங், வெளிநாட்டுக்கு அனுப்புறது அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இந்த வேலையை தான் பாகிஸ்தான் பண்ணிச்சு.
ம். வெளிநாட்டுக்கு அனுப்புறது. ஆமாம். ம்.
பண்ணினதுனால தான் இந்த ட்வின் டவர் பிளாஸ்ட்டுக்கு அப்புறம் ஆப்கானிஸ்தான் இன்வேஷன் நடந்தது. அப்புறம் பாகிஸ்தானில் உள்ளே வந்து ஒசாமாவை கொன்னாங்க. இதெல்லாம் நடந்தது. இப்போ எஃப்ஏடிஎஃப்ல வந்து கிரே லிஸ்ட்டில் வந்து பாகிஸ்தான் போச்சு.
கிரே ஸ்கேலில் இருக்குமா?
இதே நிலைமை தொடர்ந்தாச்சுன்னா பாரத நாட்டுக்கு இந்த நிலைமை ஏற்படும். மோடி அரசு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு லோக்கலில் இருக்கிற மாநில அரசுகள் பண்ணக்கூடிய விஷயங்களை மோடி அரசு கட்டுப்படுத்தாவிட்டால் மோடி போய் சொல்ல முடியாது, இது தமிழ்நாட்டில் பண்ணினாங்க அதனால் எங்களை நீங்கள் இதில் கூட்டி சேர்க்காதீங்க போய் நம்ம சொல்ல முடியாது. அவர் பிரதமர், உங்கள் நாட்டில் தானே ஒளிஞ்சிருக்காம்மா. நாளைக்கு இது இந்தியாவுக்குள்ள ரெப்புடேஷனுக்கு எடுக்கும். நாளைக்கு நம்ம நாட்டிலேருந்து ஒருத்தன் வெளியில் வெளிநாட்டுக்கு போகிறான் வேலைக்கோ இல்லை என்ன படிப்புக்கோ போகிறான்னா விசா கொடுக்கும்போது ஒரு ஒருத்தருக்கு ஒம்பது தரம் யோசிப்பான். ஏன் இந்த நாட்டிலேருந்து வரக்கூடிய எங்கே தான் பண்ணிவிட்டான்னா என்னடா பண்ணுறது?
நிச்சயமாக.
அப்போ ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை ஒரு அரசாங்கம் ஏற்படுத்தி வருகிறது, இன்னொரு மாநில அரசாங்கம் கூடிய இந்த நெகட்டிவிட்டிக்கு இடம் கொடுக்கிறது அப்படின்னு சொன்னால் இதை தேச துரோகத்தின் ஒரு அங்கமாக பார்க்க வேண்டும் என்கிறது தான் இந்த விஷயத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும்.